கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 17/8/2024 சனிக்கிழமை நான் இருட்டோடே கூட மொபைலில் ஒரு வேத பாட வகுப்பை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை நடத்தியவர் ஒரு வயதான தாயார். நிறுத்தி நிதானமாக ரொம்ப பொறுமையாக சொன்னாங்க. அவர்கள் சொன்ன அத்தனை காரியங்களுமே வேதாகமத்திற்கு புறம்பாக இருந்தது. அவர்கள் நித்திய ஜீவனை குறித்தும் மறுவாழ்வை குறித்தும் பரலோகத்தை குறித்தும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அதில் எல்லாத்தையும் சுட்டி காட்ட முடியாது, ஏன்னா இது பயனுள்ளதாக இருக்கும் என்ற காரணத்தினாலே இந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் சுட்டி காட்ட நான் விரும்புகிறேன். எபேசியர் 4:9 ஏறினார் என்பதினாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறதல்லவா. இந்த வசனத்தை எப்படி அர்த்தம் கொள்ளும்படியாக அவங்க சொன்னாங்கன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் பாதாளத்துக்கு போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. பரலோக ராஜாதி ராஜா கர்த்தர் இயேசு அவர் பாதாளத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன, வேலை என்ன? பரலோகத்திலே எல்லா தேவதூதர்களும் அவரை போற்றி பாடி துதிக்கிற அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் பாதாளத்துக்கு போனார்னு சொன்னால் அது எவ்வாறான வேதத்திற்கு புறம்பான காரியமாக இருக்க முடியும்? சங்கீதம் 139:15 சொல்லுகிறது, தாவீது சொல்கிறாரு, நான் பூமியின் தாழ்விடங்களில் உருவானேன். அதாவது தாழ்விடங்களில் தாவீது தான் உருவானதாக சொல்கிறார். அப்போ இந்த தாழ்விடம் அப்படின்னு சொன்னால், பாதாளன்னு சொன்னால், தாவீது பாதாளத்தில் தான் உருவானாரா? எரிகிற அக்கினியும் கந்தகமும் எரிகிற இடத்துல தான் தாவீது உருவானாரா? அழிந்து போகிற இடத்துல தான் தாவீது உருவானாரா? ஓகே. ஏசாயா 44:23 சொல்கிறது, பூதளத்தின் தாழ்விடங்களே ஆர்ப்பரியுங்கள். அப்போ தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக நரகம் ஆர்ப்பரிக்கணுமா? அந்த ஆர்ப்பரிப்பை தேவன் விரும்புவாரா? கொஞ்சம் கூட விரும்ப மாட்டார்.
அவர் அவரை நோக்கி வருகிறவர்களை, பரலோகத்தை நோக்கி வருகிறவர்களை தான் அவர் நேசிக்கிறார். பாதாளத்தில் இருக்கிற சாத்தானெல்லாம் ஆண்டவர் இயேசு நேசிப்பதில்லை. அப்போ ஏசாயா 44:23 சொல்கிறது, பூதளத்தின் தாழ்விடங்களே ஆர்ப்பரியுங்கள். அப்படின்னா பாதாளத்தினுடைய ஆர்ப்பரிப்பை தேவன் விரும்புகிறாரா? அப்படி எடுத்துக்க முடியுமா? எடுத்துக்க முடியாதுல்ல. அப்போ இந்த இடத்துல நம்ம சிந்தனை பண்ணி பார்க்கணும். ஏசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 32:24 சொல்லுகிறது, விருத்த சேதனம் இல்லாதவங்கெல்லாம் பாதாளத்துக்கு, பூமியின் தாழ்விடங்களுக்கு போனாங்க, அங்கே அவமானத்தை சுமந்தார்கள். அப்போ விருத்த சேதனம் உள்ளவர்கள்லாம் பரலோகத்துக்கு போவாங்களா? இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விருத்த சேதனத்தை நீக்கி போட்டுட்டார். அப்போ இந்த புதிய ஏற்பாடு காலத்தில் இருக்கிற ஊழியர்கள், விசுவாசிகள், விசுவாச குடும்பங்கள், பெண்டு பிள்ளைக, இவங்கெல்லாம் விருத்த சேதனத்திற்கு அப்பாற்பட்டவர்களாய் தேவன் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்போ அது விருத்த சேதனம் இல்லாதவங்கெல்லாம் யாரும் பரலோகத்துக்கு போக மாட்டாங்களா? அப்போ தாழ்விடம் என்று சொல்கிறத நம்ம பாதாளன்னு எடுத்துக்கிறது மிக மிக தவறான ஒரு காரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இருந்த பரலோகத்தை விட்டு தாழ்விடமான பூமிக்கு இறங்கினார் அல்லவா? அந்த பொருளை தான் இங்கே சுட்டி காட்டுறாங்க. எபேசியர் 4:9 சுட்டி காட்டுறாங்க. அதனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாதாளத்துக்கு போனாங்கன்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. அது மிக மிக தவறான ஒரு கூற்றாகும். அதனால் நாம் வேதத்தை புரிந்து தெளிந்து வாசிக்கணும், அதை தியானிக்கணும். தேவனிடத்தில் ஆண்டவரே இதற்கு வெளிப்பாடு கொடுங்கன்னு கேட்கணும். அது இல்லாமல் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு தேவனுக்கு விரோதமாக பேசுவது அது மிகவும் அருவருக்கத்தக்கது.